அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் அதாவது பாக்கெட் பால் வாங்காமல் வெளியில் மாடு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வீடுகளில் வந்து நிறைய வீடுகளில் வந்து பால் வாங்குவாங்க. அவங்களுக்கு தான் முக்கியமாக இந்த வீடியோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாக்கடையில் மாடு ஒன்று வந்து சாக்கடையில் அது வந்து மிதந்துக்கிட்டு இருக்கு, சாக்கடையில் ஊறிக்கிட்டு இருக்கு. அதை வந்து வீடியோ எடுத்து போட்டு இந்த மாடு கொடுக்கக்கூடிய பால் ஆரோக்கியமானதாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதே தான் வந்து இந்த வீடியோ பதிவில் நானும் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நிறைய பேர் முக்கியமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இந்த இது இருந்தாலும் சென்னையை தாண்டி நம்ம சவுத் தமிழ்நாடு அந்த பக்கம் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய கிராமங்களில் டவுன் மாதிரியான இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்க்குறவங்க, அதாவது கறவை பால் கறக்கிறதுக்காக பால் வியாபாரத்திற்காக மாடு வளர்க்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தொழுவத்தில் கட்டி வச்சு அந்த மாடுக்கு தேவையான தீனிகள்லாம் போட்டு, தீவனங்கள், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, கழனி தண்ணி, ஒரு பெரிய தொட்டியெல்லாம் இருக்கும். அந்த மாடு கட்டி இருக்கிற தொழுவத்தில் கழனி தொட்டிலாம் இருக்கும். அதில் கழனி தேவையில்லாத, அதாவது நாம் சாப்பிட்டு வேஸ்ட்டாகின கெட்டுப்போன உணவுகள்லாம் அதில் போட்டு என்ன பண்ணுவாங்க, கரைச்சி கழனி மாதிரி தொட்டி மாதிரி கட்டியிருப்பாங்க. அதுக்கு அப்பப்போ வைக்கோல், அப்புறம் வந்து புண்ணாக்கு, பருத்தி கொட்டை எல்லாம் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, மாடு வந்து நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக வளரும். அது கொடுக்கக்கூடிய பால் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதில் சத்தானதும் இருக்கும். இன்றைக்கி சென்னை மாதிரியான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியும், சென்னை முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் வியாபாரத்திற்காக மாடு வளர்க்குறவங்க மாட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடத்த வச்சு அந்த மாட்டை பராமரிக்கிறதே கிடையாது. அது அப்படியே காலையில் அவுத்து விட்டுறது, மேய விட்டுறது. அது ரோடு வீடு எங்கெல்லாமோ போகும், சாக்கடை, குப்பை தொட்டி, கண்ட கழுதைகளை சாப்பிடும். போஸ்டர், அதாவது செவத்தில் ஒட்டியிருக்கிற போஸ்டர், அதில் வந்து விஷமாக துத்தநாகத்தை தடவி என்ன பண்ணுவாங்க, பசை தயாரித்து அந்த போஸ்டரை ஒட்டியிருப்பாங்க. அது வந்து விஷம்.
அந்த போஸ்டர் திங்கும். அப்புறம் குப்பை தொட்டியில் இருக்கிற பிளாஸ்டிக் கவரு, பேப்பர், இன்னும் என்னென்னலாமோ திங்கும். சாக்கடைகளை மேயும், கண்டபடிக்கு அலையும். சாயங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அது ரோட்லேயே தான் இருக்கும். அந்த மாடு காலையில் அவுத்து விடுற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேயே தான் கிடக்கும். குப்பை தொட்டி கண்ட கண்ட இடங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு கண்டதை தின்னுட்டு அது ராத்திரி ஒரு 11 மணிக்கு என்ன ஆகும், போய் சேரும். யார் சொந்தக்காரங்களோ அவங்க வீட்டுக்கு போய் சேரும். அதாவது வீடுன்னா ரோட்டில் தான் கிடக்கும் அந்த மாடு. அவங்க காலையில் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக வியாபாரத்திற்கு பாலை மட்டும் கறந்து வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த மாட்டு கறந்த பாலை ஒவ்வொரு வீடுகளில் கொண்டு போய் ஊற்றுவாங்க. சில பேர் அங்கேயே போய் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி வாங்குகிற, அந்த மாதிரி விற்கிற, அந்த மாதிரி இப்போ கறக்கிற பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய கேடு தான் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர ஆரோக்கியமே இருக்காது. அதில் நிறைய பேர் இதை வந்து புரிஞ்சிக்கவும் மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடுகளை அவுத்து விட்றாங்க. அது வந்து கண்ணா பின்னான்னு ரோட்டில் பூரா அலையுது. இதனால் வந்து விபத்துகள் நிறைய நடக்குது. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் வந்து மாநகராட்சியில் அந்த அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அவங்களுக்கு வந்து அபராதம்லாம் விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரியும் தெரியல. அந்த மாடு வளர்க்குறவங்க அதை வந்து சட்டை பண்ணதாகவும் தெரியல. இன்னமும் மாடுகள் பூரா ரோட்டில் தான் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்குது அது பாட்டுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த சிட்டிக்குள்ளே மெயின் ஏரியாக்களை விட்டு கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டி பக்கம் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப பார்க்கலாம். இதை மெயின் ரோடுகள்லேயே அது பாட்டு உட்காந்துருக்கும், அப்படியே சுற்றி வரும். இந்த மார்க்கெட்டு மாதிரியான ஏரியாக்கள்லாம் பார்த்திங்கன்னா, இந்த காய்கறி மார்க்கெட்லாம் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் பார்த்திங்கன்னா மாடுலாம் அங்கேயே தான் இருக்கும், ரோட்லேயே உட்காந்துருக்கும், சுற்றி சுற்றி வரும். சில பேரை முட்டி தள்ளும். இதில் வாகனங்களில் பயணம் பண்ணுறவங்க இவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் இதில் வந்து ஆக்சிடெண்ட்லாம் மாட்டிக்க தான் செய்கிறாங்க. கடுமையான நடவடிக்கையெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. அரசாங்கம் வந்து அறிக்கை விடுறதோடு சரி, வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்கள்ட்ட நடவடிக்கைங்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டால் நடவடிக்கை எடுக்க முடியாது அவங்களால, அறிக்கை மட்டும் தான் விட முடியும். ஏன்னு கேட்டால் அவங்க பண்ணுறதே வந்து ஓட்டு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் எடுக்க மாட்டாங்க. இன்னமும் இப்போவும் மாடுகள் பூரா வந்து ரோட்டில் தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அவங்களும் வந்து எந்த ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரில. இன்னும் சிறிது நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டு நடக்கும். இந்த மாடு முட்டி யாராவது உயிரிழப்புகள் அந்த மாதிரி நடக்கும். சமீபத்தில் அந்த மாதிரிலாம் நடந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அப்புறம் அதோட விட்டுட்டாங்க. இப்போ திருப்பி அது மாதிரி ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது திரும்பவும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அப்புறமும் கொஞ்ச நாள் அப்படியே விட்டுருவாங்க. இது வந்து இந்த மாடு வளர்க்குறவங்களுக்கு தான் புத்தி வரணும். மாடு வளர்க்குறவங்க அவங்களுக்கு புத்தி வந்தால் தான் இதை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒழிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரோட்டில் அலைய விட்டுட்டு மாடு பால் கறந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தயவுசெய்து வாங்காதீங்க. உங்கள் உடம்புக்கு உங்கள் ஆரோக்கியத்துக்கு தான் கேடு. அந்த மாதிரி பால் வந்து வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். முக்கியமாக சென்னை மாதிரியான ஏரியாக்களில் அந்த மாதிரி இதை வந்து என்கரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்கக்கிட்ட பால் வாங்காதீங்க. இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவு பண்ண வேண்டியிருக்கும். இதை வந்து நான் மட்டும் பார்க்கல, நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் வந்து ஒரு இது பாட்டு உண்டு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி. இந்த மாடு வளர்க்குறவங்க திருந்தணும், மாடு அவங்கக்கிட்ட பால் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க திருந்தணும். இல்லைன்னா இந்த இதை வந்து ஒழிக்க முடியாது. அரசாங்கம் வந்து கண்டிப்பாக நடவடிக்கைலாம் எடுக்காது. அதெல்லாம் வந்து கண் துடைப்பு. அடுத்ததாக ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு வரும்போது அப்போது கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு நாடகங்கள்லாம் நடத்துவாங்க, அவ்வளோதான். இதை வந்து நம்ம நேரில் பார்க்குறதுனால இந்த ஒரு வீடியோவை வெளியிட வேண்டிய அவசியம். நம்ம வண்டியில் போகும்போது கோயிலுக்கோ ஆஃபீஸ்க்கெலாம் போகும்போது பார்த்திங்கன்னா ரோட்லேயே நிறைய மாடுகள் அது பாட்டு சுற்றி சுற்றி வந்துகிட்ருக்கும். பெரிய பெரிய கொம்பெல்லாம் வச்சுக்கிட்டு வரும். அது எந்த நேரத்தில் யாரை முட்டி தள்ளும் அப்படின்னு தெரியாது. அதனால் போகும்போது வரும்போது நீங்களாக ஜாகிரதையாக போயிட்டு வாங்க, யாரையும் நம்பாதீங்க. முக்கியமாக இந்த மாதிரி சென்னை மாதிரியான சிட்டிகளில் மாடை வெளியில் அலைய விட்டுட்டு பால் கறந்து வியாபாரம் மட்டும் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் இந்த வீடியோ மூலமாக நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறது. நன்றி.